Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 28ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழரசுக் கட்சியின் தலைவர் நானேதான், மத்திய குழுவுக்கு மாவை வைத்த செக். தமிழரசின் தலைவராக உள்ள மாவை சேனாதிராஜாவின் பதவிவிலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று தீர்மானிப்பதற்காக கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ள நிலையில் நானேதான் தலைவர் என்றும் இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் தேவையற்றது எனவும் தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக செயற்பட்டு வரும் மருத்துவர் சத்தியலிங்கத்துக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். மாவை அனுப்பி வைத்த கடிதத்தின் சாராம்சமாவது, சில ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரின் பதவி வெற்றிடமான போது கட்சியின் தலைவரான எனது பரிந்துரையின் அடிப்படையில் பதில் பொதுச் செயலாளராக சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்பட்டார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் கட்சி தலைவரின் அறிவுறுத்தலுக்கு அமையவே செயற்பட வேண்டும் என்று ஜாப்பு கூறுகின்றது. ஆனால் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரான மருத்துவர் சத்தியலிங்கம் எனது ஆலோசனைகளை பின்பற்றவில்லை. அத்துடன் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி கூட்டப்பட்ட கூட்டம் தொடர்பில் எனக்கு அறிவிக்கப்படவில்லை. அந்த கூட்டம் தன்னிச்சையாக கூட்டப்பட்ட கூட்டம் என்பதுடன் எதிர்வரும் 28ஆம் தேதிய கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல், அதாவது மாவையின் பதவிவிலகல் தொடர்பான வாக்கெடுப்பு தேவையற்றதொன்று. வாக்கெடுப்பு நடத்தி தலைவர் பதவியை தீர்மானிப்பது என்பது அடிப்படையற்ற முன்னெடுப்பாகும். 2024ஆம் ஆண்டின் பொதுத் தேர்தல் அறிக்கையை கட்சி தலைமையகத்தில் வைத்து நானே தயாரித்தேன். அந்த அறிக்கை எனது இல்லத்தில் வைத்தே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன், பதில் பொதுச் செயலாளர் மற்றும் சுமந்திரன் ஆள்நோட் முன்னிலையில் பத்திரிகைகளுக்கு வெளியிட்டோம். தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக நான் அறிவித்த போது ஸ்ரீதரனை தலைமை பதவியை ஏற்றுக்குமாறு கோரியிருந்தேன். அது செயற்படுத்தப்படாமையால் நானே கட்சி தலைவராக தொடர்கின்றேன். அத்துடன் பதவி விலகல் கடிதத்தை நான் எழுதிய பின்னர் கூட்டப்பட்ட கூட்டங்கள் சிலவற்றில் கட்சி தலைவர் என்ற ரீதியிலேயே எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனபடியால் நானே கட்சியின் தலைவர் பதவியில் தொடர்ந்தும் செயற்படுகிறேன் என்றவாறாக குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பரபரப்புக்கு மத்தியில் தமிழரசின் மத்திய குழு இன்று கூடுகின்றது. உச்சகட்ட பரபரப்புக்கு மத்தியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவியில் இருந்து விலகுவதாக மாவை சேனாதிராஜா அறிவித்த கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்துவதற்காகவே இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவி தொடர்பில் நீண்ட காலமாக பரபரப்பு நிலை தொடர்கின்ற நிலையில் இன்றைய மத்திய குழு கூட்டம் தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசின் மத்திய குழுவில் இல்லாதோர் வாக்களிக்க தகுதியற்றோரே, துணைத் தலைவர் சிவமோகன் வலியுறுத்து. தமிழரசுக் கட்சியின் இன்றைய மத்திய குழு கூட்டத்தில் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளும் எவரும் வாக்களிக்க முடியாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் துணைத் தலைவர் மருத்துவர் சிவமோகன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்தியலிங்கத்துக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்பதா இல்லையா என்பது தொடர்பான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ள நிலையிலேயே பார்வையாளர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவோ அல்லது விவாதங்களில் பங்கெடுக்கவோ முடியாது என்று கட்சியின் துணைத் தலைவர் கூறியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெடுக்குநாரி மலையில் நிம்மதியான வழிபாட்டுக்கு வழிவகைகள் ஏற்படுத்துக, ரவிகரன் எம்பி வலியுறுத்து. வவுனியா வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் தமிழர்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் தங்களின் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு வழிவகைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது வெடுக்குநாரி மலையில் தமிழர்களின் வழிபாட்டு சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வெடுக்குநாரி மலையில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கும் சென்று வருவதற்கும் எந்த தடையும் இல்லை. உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலம் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் அங்கு வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக மக்கள் செல்லும் போது பல்வேறுபட்ட அடக்குமுறைகள் கடந்த காலங்களில் பிரயோகிக்கப்பட்டுள்ளன. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் ஆலயத்துக்கு செல்லும் பாதைகள் சீரமைக்கப்படவில்லை. இவ்வாறான வஞ்சிப்புகளை இந்த அரசாங்கமும் மேற்கொள்ளக்கூடாது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இராணுவ முகாம்களுக்கு காணி, மேய்ச்சல் தரைகளுக்கு இல்லை, அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பொதுமக்கள் சுட்டிக்காட்டு. வவுனியாவில் உள்ள பெரும் காடுகளில் ஏக்கர் கணக்கான காணிகளை அளித்து இராணுவத்தினர் முகாம்களை அமைத்துள்ளனர். ஆனால் மேய்ச்சல் தரைகளை அமைப்பதில் அக்கறை காட்டப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போதே பொதுமக்களால் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் சிலர் தெரிவித்துள்ளதாவது, வவுனியாவில் உள்ள கால்நடை வளர்ப்போர் மற்றும் பண்ணையாளர்கள் மேய்ச்சல் தரைகள் இல்லாமல் தமது கால்நடைகளை பராமரிக்க பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். மேய்ச்சல் தரைகளை அமைக்குமாறு பல தடவைகள் கோரப்பட்ட போதிலும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வவுனியாவில் உள்ள பெரும் காடுகளில் ஏக்கர் கணக்கான காணிகளை அளித்து இராணுவத்தினர் முகாம்களை அமைத்துள்ளனர். ஆனால் மேய்ச்சல் திரைகளை அமைப்பதில் ஆர்வம் காட்டப்படாமை ஏமாற்றம் அளிக்கின்றது. நாட்டின் பொருளாதாரத்துக்கு கால்நடை வளர்ப்பு பிரதான பங்களிக்கின்றது. இவ்வாறு இருக்கையில் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் திரைகளை அமைப்பதில் அக்கறையற்ற அதிகாரிகள் இருப்பது மிகவும் தவறான விடயம் என்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆடுகின்றது அரசாங்கம், விளக்குமாறை ஏந்தியபடி சீலரத்ன தேரர் எச்சரிக்கை. சர்வதேச நாணயத்தின் தேவைக்கேற்பவே தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது என்று பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சர்வதேச நாணயத்தின் நிபந்தனைகளை ஏற்க மாட்டோம் என கூறி வந்த அரசாங்கம் தற்போது சர்வதேச நாணயத்தின் தேவைக்கேற்பவே செயற்பட்டு வருகின்றது. அவ்வாறு செயற்பட வேண்டாம் என அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். தற்போதைய அரசாங்கம் பொய்யுரைத்தே ஆட்சியை பிடித்துள்ளது. தற்போது நீதிமன்ற உத்தரவுகள் மீறப்படுகின்றன. நீதிமன்ற உத்தரவுக்கமையே ஊடகவியலாளர் சமுதித்தவுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த பாதுகாப்பு தற்போது நீக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கமைய இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அல்லது காட்டுச் சட்டம் பயன்படுத்தப்பட்டதா என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். நாட்டு மக்கள் எதிர்காலத்தில் விளக்குமாறை கையில் எடுக்கும் வகையில் அரசாங்கம் செயற்படக்கூடாது என்றார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்குமாறையும் சீலரத்ன தேரர் எடுத்து வந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாவை சேனாதி தலைவர் பதவியை துறந்துவிட்டார், MA Sumanthiran விளக்கம். மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிப்பை செய்த பின்னர் எந்த ஒரு அனுமதியையும் யாரிடமும் பெற வேண்டும் என்று ஜாப்பில் கூறப்படவில்லை என்று தமிழரசுக் கட்சியின் வெளிவிவகாரங்களுக்கான செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராசா கட்சியின் தலைமை பதவியில் இருந்து விலகுவதாக கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி எழுத்து மூலமாக அறிவித்து விட்டார். அக்காலம் தேர்தலுக்குரியதாக இருந்தமையால் கட்சியால் எவ்விதமான தீர்மானங்களையும் எடுக்க முடியவில்லை. தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் கட்சியின் பொதுச் செயலாளர் எழுத்து மூலமாக மாவை சேனாதிராஜாவிடத்தில் அவர் ஏற்கனவே அறிவித்த பதவிவிலகல் நிலைப்பாட்டிலா உள்ளார் என்ற கேள்வியை எழுப்பி எழுத்து மூலமாக கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். ஆனால் அதற்குரிய பதிலை கட்சியின் தலைவர் அனுப்பி வைக்கவில்லை. ஆகவே அவர் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து நீங்கும் தீர்மானத்தில் உறுதியாக இருக்கின்றார் என்றுதான் கருதும் நிலைமை ஏற்பட்டது. இவ்வாறான நிலையில் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து நீங்குவதாக தானாகவே அவர் அறிவித்த பின்னர் அப்பதவி வெற்றிடமாகிறது. இந்த விடயத்தில் மத்திய செயற்குழு யாரையும் பதவி நீக்கம் செய்யவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவை சேனாதிராசாவை பதவி நீக்க முடியாது, ஸ்ரீநேசன் MP தெரிவிப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, கட்சியின் எந்த ஒரு மத்திய குழு உறுப்பினரையும் பொதுச்சபையின் அனுமதியின்றி நீக்க முடியாது என்று அக்கட்சியின் பாராளுமன்ற குழுக்களின் ஊடக பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஞானமுத்து சிறீநேசன் தெரிவித்துள்ளார். ஞானமுத்து சிறீநேசன் MP மேலும் தெரிவிக்கையில், மாவை சேனாதிராசா மட்டுமல்ல, கட்சியின் எந்த ஒரு மத்திய குழு உறுப்பினரையும் பதவி நீக்குவதற்கு பொதுச்சபையின் அனுமதி அவசியமாகும். ஆகவே பொதுச்சபையின் அனுமதியின்றி மாவை சேனாதிராசாவை கட்சியின் தலைமை பதவியில் இருந்து நீக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுரவின் சர்வதேச டீல்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்தால் இந்தியா, சீனா உள்ளடங்கலாக சர்வதேச நாடுகளுடன் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தங்கள், கலந்துரையாடல்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி அனுர ஜனவரி முற்பகுதியில் பீஜிங் செல்லவுள்ள நிலையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸா அத்தநாயக்க இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இந்தியா எமது அயல் நாடு. எனவே இந்தியாவுடன் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூகம் தொடர்பில் உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். இவ்வாறு இந்தியாவுடன் நெருங்கிய தொடர்பை பேணும் அதேவேளை ஏனைய நாடுகளுடனும் ஒன்றித்து பயணிக்க வேண்டும். இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் அரசு இன்னமும் முழுமையாக அறிவிக்கவில்லை. ஒரு சில விடயங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்துக்கு முழுமையாக தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அமைதியை நிலைநாட்ட ஆயுதம் தரித்த முப்படையினர் வெளியாகியது வர்த்தமானி. நாட்டின் சகல நிர்வாக மாவட்டங்களினதும் அமைதியை நிலைநாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆயுதம் தரித்த முப்படையினரை பாதுகாப்பில் ஈடுபடுத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. உடன் அமுலாகும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் வான்படை ஆகியவற்றின் சிப்பாய்களை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான கட்டளை அடங்கிய அதிவிசேட வர்த்தமானியே வெளியிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலனாய்வு பிரிவின் அலுவலகம் வவுனியாவில் அமைக்க தடை, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவு. தேசிய புலனாய்வு பிரிவிற்கான அலுவலகம் அமைப்பதற்காக வவுனியா நகரப்பகுதியில் காணி கோரப்பட்ட நிலையில் அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. காணியற்ற அரச திணைக்களங்கள், தேசிய புலனாய்வு அலுவலகம் மற்றும் பொது அமைப்புகள் ஆகியன தமக்கு நகரப்பகுதியில் காணி ஒதுக்கி தருமாறு வவுனியா பிரதேச செயலகத்திடம் கடந்த காலங்களில் கோரிக்கை விடுத்திருந்தன. அதற்கமைய குறித்த அமைப்புகளுக்கு வவுனியா பூங்கா வீதியில் அமைந்துள்ள பகுதி மற்றும் திருநாவற்குளம் பாரவூர்தி தரிப்பிடம் ஆகியவற்றை பிரித்து வழங்குவது தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி கோரப்பட்டிருந்தது. எனினும் குறித்த காணி விடயத்தில் தேசிய புலனாய்வு அலுவலகத்தின் காணி கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர் தீர்வுக்கு 13ஆம் திருத்தம், இனி இந்தியா பேசக்கூடாது, அதுவே மகிழ்ச்சி என்கிறார் கஜேந்திரகுமார். அரசியலமைப்புக்கான 13ஆவது திருத்தம் தொடர்பாக இந்தியா இனிமேல் பேசாது விட்டால் அதனால் பெருமளவுக்கு மகிழ்ச்சியடையக்கூடிய ஒருவராக நானே இருப்பேன் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். எங்களது பிரச்சினைக்கு தீர்வாக 13ஆவது திருத்தத்தை பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்த தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 3 வருடங்களில் புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் வரை மாகாண சபைகள் முறை தொடர்ந்து இருக்கும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறிக்கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது. மாகாண சபை தேர்தல்களை நடத்தி 13ஆவது திருத்தத்தை சாத்தியமான அளவு அதிகாரங்களுடன் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் அது விடயத்தில் ஓரளவு நம்பகத்தன்மையை பெற முடியும் என்று பத்திரிகையாளர் ஒருவர் எக்ஸ் தளத்தில் செய்த பதிவுக்கு பதிலளித்து கஜேந்திரகுமார் மேற்கண்ட கருத்தை பதிவிட்டுள்ளார். அப்பதிவில் மாகாண சபை முறையோ அல்லது 13ஆவது திருத்தத்தையோ இல்லாமல் செய்வதற்கு இந்தியா ஒருபோதும் அனுமதிக்காது என்று வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் இதுவரையில் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடும். ஆனால் அண்மையில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு புதுடில்லி சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்திய பிறகு அவருடன் கூட்டாக நடத்திய செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 13ஆவது திருத்தத்தை பற்றி எதையுமே கூறுவதை தவிர்த்தார். இதன் மூலமாக கூறப்பட்ட செய்தியை தமிழ் கட்சிகள் விளங்கிக் கொண்டிருக்கின்றனவோ தெரியவில்லை என்றும் அந்த பத்திரிகையாளர் தனது பதிவில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்துள்ள கஜேந்திரகுமார், தமிழ் மக்களின் சார்பிலேயே இந்தியா இலங்கை சமாதான உடன்படிக்கையில் இந்தியா கைச்சாத்திட்டது என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாகும். சமாதான உடன்படிக்கையில் தமிழர்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை தமிழ் மக்கள் சார்பில் தலையீடு செய்வதற்கான கடமைப்பாடு இந்தியாவுக்கு உண்டு என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சமாதான உடன்படிக்கை பொருத்தமற்றது என்று இந்தியாவை உணருமானால் அது முற்றுமுழுதாக வேறு விடயம். நாங்கள் விரைவாக சிறந்த ஒரு தெரிவை கண்டறிய முடியும். ஒற்றையாட்சி அரசின் கீழ் எந்த அதிகார பரவலாக்கமும் சாத்தியமில்லை என்று நீதிமன்றங்கள் திரும்ப திரும்ப கூறியிருக்கும் போது 13ஆவது திருத்தத்தினை நடைமுறைப்படுத்தல் எவ்வாறு நடக்க முடியும்? அதனால் 13ஆவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர் விவகாரம் இனிமேல் பேச்சு இல்லை, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. எல்லை தாண்டி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடும் இந்திய இழுவைப்படகுகள் விடயத்தில் மனிதாபிமான உதவிகளை வாங்குவதோ கொடுப்பதோ தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தையை கூட நாங்கள் செல்லப்போவதில்லை. இதுதான் எங்களது மனிதாபிமான நடவடிக்கை என கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு விஜயத்தினை மேற்கொண்ட போது இலங்கை இந்திய மீனவர்களிடையே ஒரு மனிதாபிமான தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. அந்த தீர்மானத்துக்கான கலந்துரையாடல் எப்போது எங்கிருந்து ஆரம்பிக்கப்படும் என கேள்வி எழுப்பிய வேளை அதற்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிரான விசாரணை துரிதம். பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 5 முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த 5 பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவால் மீள பெறப்பட்டு நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீள் விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகளை உரிய சட்டப்பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. அந்த வழக்குகள் நிராகரிக்கப்பட காரணம் தொடர்பான காரணங்கள் குறித்தும் இந்த நாட்களில் விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கெஹலியவின் சொத்துக்கள் முடக்கம். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினதும் அவரது குடும்பத்தவர்களினதும் முடக்கப்பட்ட சொத்துக்கள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. மேல்மாகாண நீதிமன்றம் பத்திரிகை விளம்பரம் மூலம் வங்கி கணக்குகள், ஏனைய சொத்துக்கள் உட்பட முடக்கப்பட்ட சொத்துக்கள் குறித்து அறிவித்துள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு 18 வங்கி கணக்குகள், 5 ஆயுள் காப்புறுதிகள் ஆகியவற்றை செயலிழக்கச் செய்ததுடன் கொழும்பு 5 தொடர்மாடி ஒன்றையும் மெர்சிடஸ் பென்ஸ் வாகனத்தையும் கைப்பற்றி உள்ளது என நீதிமன்ற விளம்பரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வங்கிக் கணக்குகளும் சொத்துக்களும் முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தவர்களுக்கு சொந்தமானவை. மேலும் டிசம்பர் 23ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 3ஆம் தேதி வரை இந்த சொத்துக்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முடக்கி வைத்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.